Hi friends, welcome to Cine Trends 3.0. அடுத்த படத்தில் இதை கண்டிப்பாக பண்ணுங்க. நயன்தாரா கணவனிடம் Gopinath வைத்த ஓப்பன் கோரிக்கை. நடிகை நயன்தாரா சேலத்தில் நடந்த ஒரு தனியார் கல்லூரி விழா ஒன்றில் தன்னுடைய கணவர் Vignesh சிவனோடு கலந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நீயா நானா நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த நம்ம Gopinath கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் நயன்தாரா மற்றும் Vignesh Shivan இருவரும் சானிட்டரி நாப்கின் பற்றி வெளிப்படையாக பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அவர்களை தொடர்ந்து பேசிய Gopinath Vignesh சிவனை பாராட்டி பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து Vignesh Shivan இனி வரும் அடுத்த திரைப்படத்தில் கண்டிப்பாக ஒரு சீனை வைக்க வேண்டும் என்று தன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ஆசை குறித்து வெளிப்படையாக அந்த நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். அது குறித்து அதிகமானோர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். Vignesh Shivan போடா போடி என்ற திரைப்படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமாகி ஏகப்பட்ட விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் அதைத் தொடர்ந்து நானும் ரவுடிதான் என்ற படத்தின் மூலம் அவருக்கு ஒரு நல்ல பெயர் கிடைத்தது. அந்த திரைப்படத்தில் அதிக காமெடி காட்சிகளும் சொல்லப்படாத ஒரு காதல் கதையும் ஒளிந்திருக்கும். இந்த திரைப்படத்தின் மூலம்தான் நயன்தாராவோடு நம்ம Vignesh சிவனுக்கு நட்பு ஏற்பட்டது. அந்த நட்பு பிறகு காதலாக மாறி இருவரும் தம்பதிகளாக மாறியிருந்தனர். இவர்களுக்கு இப்போது 2 ஆண் குழந்தைகள் இருக்கின்றன. திருமணத்திற்கு பிறகு நயன்தாரா திரைப்படங்களில் தொடர்ச்சியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். கிடைக்கும் நேரங்களில் தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளோடு புகைப்படங்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கூட நடிகை நயன்தாரா அன்னபூர்ணி என்ற திரைப்படத்தில் நடித்து இருந்தார். இந்த திரைப்படம் இப்போது OTTயில் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அதிகமான விமர்சனங்களையும் நயன்தாரா சந்தித்து வருகிறார். இந்த திரைப்படத்தின் சில காட்சிகளும் குறித்து நயன்தாராவின் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் இறந்த நடிகர் விஜயகாந்தின் இறப்பிற்கு நயன்தாரா வரவில்லை என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே நேரத்தில் அந்த நிகழ்வை தொடர்ந்து கலைஞர் விழாவில் நயன்தாரா கலந்து கொண்டார். இதுவும் அதிகமாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சேலத்தில் நடந்த தனியார் கல்லூரி விழா ஒன்றில் கணவரோடு கலந்து கொண்டிருக்கிறார். அப்போது நயன்தாரா சமீபத்தில் தொடங்கியிருக்கும் ஃபேமிலி நைன் ப்ராடக்ட் சம்பந்தமாக பெண்களின் உடல் ஆரோக்கியம் தொடர்பாக நடத்தப்பட்ட அந்த விழாவில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு விஜய் டிவி புகழ் Gopinath சென்றிருந்தார். அதே நேரத்தில் மேடையில் பேசிக் கொண்டிருந்த இயக்குனர் Vignesh Shivan தங்களை அறிமுகம் செய்து இருக்கும் சானிட்டரி நாப்கின் குறித்து பேசிக் கொண்டிருந்தார். அதில் பேசும்போது நயன்தாரா அதிகமாக பீரியட்ஸ் நேரத்தில் கோபப்படுவார். ஆனால் நாங்கள் இப்போது அறிமுகப்படுத்தி இருக்கும் நாப்கின் குறித்து எங்களிடம் பேச வந்தவர்கள் இது பெண்களுக்கு பீரியட்ஸ் நேரத்தில் ஏற்படும் கோபத்தை குறைக்கும் என சொன்னார். அப்போது கூட நான் நம்பவில்லை. பிறகு நயன்தாரா பயன்படுத்தினார். அதற்கு பிறகுதான் ஒரு சில மாதங்களுக்கு எனக்கு வித்தியாசம் தெரிந்தது. எப்போதும் பீரியட்ஸ் நேரத்தில் சிடுசிடுவென இருக்கும் நயன்தாரா அதே நேரத்தில் எப்போதும் போலவே இருந்து வந்ததை நான் பார்த்திருக்கிறேன். நான் என்னிடம் அந்த நாப்கின் குறித்து பேச வந்தவர்கள் சொன்னபோது நம்பாமல் அது எப்படி ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடும் என்ற மாதிரி யோசித்து கொண்டிருந்தேன். ஆனால் நிஜத்தில் நயன்தாராவிடம் தெரிந்த மாற்றத்தை பார்த்து நான் ஒருவேளை இப்படி கூட நடந்திருக்குமோ என தோன்றியது என்று வெளிப்படையாக பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய Gopinath, நானும் ரவுடிதான் படத்தில் வாய் பேச முடியாத தன் மகளாக நயன்தாரா குளித்து கொண்டிருக்கும் போது அவருடைய அப்பா சானிட்டரி நாப்கின் வாங்கி வைத்து விட்டு போகும்போது அதை மிகவும் சங்கடப்பட்டு நயன்தாரா எடுத்து பார்ப்பது அழகாக இருந்தது. ஆனால் இனி வரும் உங்களுடைய அடுத்த படத்தில் அப்பா எனக்கு சானிட்டரி நாப்கின் வேண்டும் என்று அந்த மகள் வாய் திறந்து கேட்கும்படி டயலாக்கள் வையுங்கள். இந்த உலகம் இனி அப்படித்தான் மாற வேண்டும். நீங்கள் இப்போது வெளிப்படையாக பீரியட்ஸ் பற்றியும் சானிட்டரி நாப்கின் குறித்தும் பேசியது பார்க்கும்போது எவ்வளவு இயல்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நீங்கள் பேசும் போதெல்லாம் நயன்தாரா சிரித்து கொண்டிருந்தார். இதுவே ஒரு நல்ல மாற்றம்தான். இதுபோல இனி எல்லோரும் பீரியட்ஸ் விஷயத்தை பெரிய பிரச்சனை என்றோ அசிங்கமோ என்றோ நினைக்கக்கூடாது என அந்த நிகழ்ச்சியில் நம்ம Gopinath பேசியிருந்தார். இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.